குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
மயிலுண்டு குகனுண்டு நீலகண்டன் நெற்றிக் கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி
இருதர் குலத்தை அழித்த நின்மலன்
முருகன் நிருத குலத்தை அழித்த திருமலன்.
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு
வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே.
வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே.
வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
மயிலுண்டு குகனுண்டு நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து
நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைத்து
பற்றினேன் உள்ளமதில் உன்னடி
முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி.
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது மொழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு
உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா.
குமரா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகன் வினையில்லை பயமில்லை குறையில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு மயிலுண்டு குகனுண்டு நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின்மலனே நின்னடியே
நெஞ்சமதில் வஞ்சமின்றி நின் மகனே நின்னடியே.
தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன்
முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன்.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே.
கந்தசாமி தெய்வமே.
கந்தசாமி தெய்வமே. உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய்.
வேலுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே.
மயிலுண்டு புகழுண்டு
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு மயிலுண்டு புகழுண்டு
வினையில்லை பயமில்லை குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வேலுண்டு
வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நிகழ்ச்சி இன்னும் நிறைவடையில, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு நிகழ்ச்சி.
நாவாய்
கரகத்திரனே போற்றி.
மலையானே போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடு அருமறை சிவத்தின் மேலாம் சுப்பத வியோமமாகும் திருச்சிற்றம்பலம் கொள்கின்றேன். பொன்னுடல் நடம் செய்கின்ற பொற்கழல் போற்றி போற்றி.
உறைவான் கொடி விடைகாட்டும் கொடி வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே.
பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவாயினவே வரம் பெறுவர். ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையாரவதம்மை தோயாவா தீவினையே தோயாவா. திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிடவே நீரும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மங்கை பாகமாக வைத்தவனே வானோர் வணங்கும் பொன்னித் தென்னவனே திருச்சோற்றுத்துறை உளானே திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய்.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
பல்லாண்டு நாம் எல்லோருமாக சேர்ந்து பாடிவிடும். குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரில் யார்க்கு வழி வழியாளாய் மணம் செய்குடி பிறந்த
மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய்குடி பிறந்த அடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு.
பழ அடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்துவிகமேயாக சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தில் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார்.
செறிமத யானை சிரத்தின் மேல் பொற்கலத்தோடு எடுத்து திருமுறையை இருத்திய பின் சேவையர் காவலரை முறைமை பெற ஏற்றி அரசனும் கூட ஏறி இணைக்கவரி துணைக்கரத்தினால் வீச மறை முழங்க விண்ணவர்கள் கற்பக பூமாரி மழை பொழிய திருவீதி வலமாக வரும்போது இறைவர் திருவருளை நினைந்து அழலரசர் கோமான் இதுவன்றோ நாம் செய்த தவப்பயன் என்று இசைந்தான்.
பரசமய கோளரியே பலராவாயனை பூம்பழனம் சூழ்ந்த சிரபுரத்து திரு ஞான சம்பந்த பெருமானே, தேயமெல்லாம் குரவையிட தமிழ்வேதம் விரித்தருளும் கவுணியர்தம் குல தீபத்தை விரவி எம்மை ஆளுடைய வென்றி மழை இளங்களிற்றை விரும்பி வாழ்வாம். அப்பர்
இடையரா பேரன்பும் மழைவாரும் இணைவிழியும் இணைவிழியும் உழவாரத்தின் படையரா திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சோ நடையரா பெருந்துறவும் வாகீச பெருந்தகைத்தன் ஞானப்பாடல் தொடையரா செவ்வாயும் சிவவேடப் பொலிவழகும் சிவவேடப் பொலிவழகும் துதித்து வாழ்வாம்.
நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளல் வாசமலரு மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊங்கலந்து உயிர் கலந்து வட்டாமல் இனிப்பதுவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுளானாய் போற்றி.
காவாய் கடகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
நாரமுதக் கடலே போற்றி.
வலமா வலமா.